எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் காலில் வந்து உங்கள் எல்லாரோடயும் பேசணும் அப்படின்றத என்னுடைய பிளான் பட் இங்க கொஞ்சம் நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு அதனாலதான் இந்த ரெக்கார்ட் மெசேஜ் அனுப்புகிறேன் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமா அவங்க எல்லாருமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க இது நம்ம சொல்றதோட மத்தவங்களே மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க இனிமே நீங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வேர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிதான் எல்லாரையுமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் வேர்ச்சுவல் வாரியர்ஸ் ஓகே தானே தானே ஸோ நம்மளுடைய ஐடி ரீங்கனாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லோருமே ஒர்க் பண்ணுங்க கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன் அது வரைக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆல் தி பெஸ்ட் வெற்றி நிச்சயம் தேங்க் யூ